நம்ம பரம்பரையாக அங்கேருந்து தான் வந்திருக்கு. ஸோ வீட்டில் நேட்டிவ் தான் மேக்ஸிமம் எல்லாருக்கும்.
அப்படியே உங்களுக்கு நேட்டிவிட்டியே பொருந்திடுச்சு கேரக்டர்.
அது டேரக்டருக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் அதை செட் பண்ணார். எல்லா ஆண்ட்ரஸும் மட்டும் இல்லை, பிரபு சாருக்குமே வந்து டேரக்டர் தான் அந்த காஸ்டியூம் செட் பண்ணார். நீங்கள் நோட் பண்ணிருக்கீங்கன்னு தெரியல, முதல் மரியாதையில் சிவாஜி ஐயாக்கு இருந்த அதே கெட்டப் தான் இப்போ பிரபு அப்பாவுக்கு நான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அது டேரக்டர் தான்.
அதேமாதிரி ஹீரோயினுக்கு பிரபு சார் ஓகே, ஹீரோயினுக்கு வேலு நாச்சியார் மாதிரி ஒரு கேரக்டர்னு ஹீரோவும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃபீல் ஆகலையா?
ஃபீல் ஆகல, சந்தோஷமா இருந்தது. சரி, சில விஷயங்கள் வந்து நம்ம சினிமா மூலமா வெளியே சொல்றது வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் தான்.
நல்லா பண்ணியிருக்கீங்க, எல்லாருமே நல்லா பண்ணிருக்கீங்க.
டேரக்டர் சார், பிரபு சார் எப்படி சார் இந்த இதுக்கு இந்த ஸ்டோரிக்கு எப்படி ஒத்துக்கினாரு? ஏன்னா அவர் மேக்ஸிமம் இந்த கெட்டப்ல நிறைய டைம் நடிச்சிருக்காரு. இதை வித்தியாசமா கேட்டிருப்பாரு.
இல்லை, என்னன்னா இந்த மாதிரி நிறைய பண்ணியிருப்பாங்க. ஆனால் என்னன்னா ஒரு 10 இயர்ஸாகவே அவங்க வந்து வேற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப இந்த மாதிரி ஓடி ஆடி படம் ஃபுல்லாக இருக்கிற படம், டான்ஸ் ஆடி இந்த மாதிரி பைக்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பைக்கில் ஓட்டிகிட்டு போய் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்.
டான்ஸ் ஆடுறதே கிடையாது.
இந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 10 இயர்ஸ் ஆச்சு. 10 இயர்ஸ் முன்னாடி சின்ன தம்பியில் நம்ம பார்த்துருப்போம். அந்த பிரபு அப்பாவை இன்னைக்கு காட்டணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த மாதிரி காட்டியிருக்கு. எப்படி வந்து சிவாஜி சாருக்கு முதல் மரியாதை இருந்துச்சோ அந்த பேட்டர்ன்ல இந்த படம் வந்து அவருக்கு இப்போ ராஜபுத்திரன் இருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
டிஆர் சார் பாட்டு பாடியிருக்காரு. இது வந்து அது மாதிரி அவர் பாட மாட்டாரு. எப்படி பாட வச்சீங்க?
என்னன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நாங்கள் சொன்ன உடனே மாட்டேன்னு தான் சொன்னாங்க. உமா தரேன் அம்மா ஆகுறியா அப்படின்னு சொன்ன உடனே என்னப்பா மகாகந்தன் கலாட்டா பண்றிய அப்படின்னு சொல்லி ஒரு எங்கள் பருவத் சார் வந்து இதில் இணை தயாரிப்பு இருக்காரு, அவருக்கு ரொம்ப க்ளோஸு. அப்புறம் சொன்னார், எதுவும் வேடெல்லாம் பார்த்துட்டு தப்பா இல்லை, இதை வந்து பாடினா என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பி சரி நான் பாடுறேன் அப்படின்னாங்க. அந்த பாட்டில் சில வரிகள் அவர் போட்ட வரிகள் தான். நகைக்கடையா ஜொலிக்கிறிய நட்டா முட்டா பண்ணுறியே அப்படிங்கிற வரிகள்லாம் இருக்கும். அது அவர் போட்ட வரி சில இது இருக்கும். இது மோகன் ராஜா லிரிக் எழுதியிருப்பாங்க.
சார், ராமநாதபுரத்தில் நிறைய இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
இந்த மாதிரி
ஆமாம் ஆமாம்
அது இந்த மாதிரி தொழிலும் பண்ணுறதா இந்த கீழக்கரை பாயெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் முன்னாடி.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஏதாவது உண்மை சம்பவமா இது?
இதில் வந்து ஹீரோ கேரக்டர் கொஞ்சம் உண்மை சம்பவத்தை கலந்தது. என்னென்னா நம்ம ஒரு கிராமத்திலே வாழணும்னு ஆசைப்படுற ஒரு ஹீரோ, இந்த கிராமத்திலே கடைசி வரைக்கும் வாழ்ந்து இருக்கணுங்கிற ஹீரோ. ஆனால் சூழ்நிலை காரணமாக ஒரு இந்த ஊரை விட்டே போகிற சில சூழ்நிலைகள்லாம் இருக்கும்ல, அது வந்து ஹீரோ கேரக்டர் வந்து உண்மை சம்பவத்தை கலந்தது. ஆனால் இந்த உண்டியல்ங்கிறது ராமநாதபுரத்தில் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது 90ல தான் இந்த கதை நடக்கிற மாதிரி நம்ம காமிச்சிருப்போம். எதுக்காண்டினா இன்னைக்கு கூகுள் பே எல்லாம் வந்ததுனால ஆடியன்ஸ் நம்பாம போயிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி 90 காலகட்டத்தில் இந்த கதையை வச்சு தான் கொண்டு போனோம்.
அது மாதிரி உங்களை எங்கே பிடிச்சது எனக்குன்னா, படிக்காதவன் என்ன ஆகுறாரு, இந்த வாத்தியாரோட பையன் அடி வாங்கிட்டு ஒரு படிக்காம போறாருல, ஹீரோங்கிறதுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணாம கரெக்டாக காமிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
படிங்க அப்படிங்கிறத பக்கம் பக்கமாக சொல்லாம ஒரே வார்த்தையில அடிச்சிட்டீங்க.
ஆமாம். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அதே மாதிரி பிரபு அப்பாவும் அந்த இடத்துல வந்து ஒரு அப்பா கேரக்டர், ஒரு தங்கச்சி சீன் இருக்கும், நீங்க அதில் பார்த்துருப்பீங்க. ஒரு தங்கச்சியை வந்து அப்பா வந்து கேட்பா, பையனுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்குறியே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுல கூட கேட்டாரு, என்னை பத்தி என்னடா தப்பா எடுக்கிற மாதிரி என்ன இருக்குன்னு சொன்னாரு. அப்புறம் இல்லப்பா கேரக்டர் பையனுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ங்கிறதுக்காண்டி சொன்னோம், நடிச்சு கொடுத்தாரு நல்லா.
சார், நீங்கள் தேவர் கம்யூனிட்டியா?
இல்ல இல்ல
இல்லை, அது பஸ்ஸில் வந்து தேவர் கம்யூனிட்டியோட பேர் போட்டு எந்த பஸ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க?
இல்ல, அந்த காலகட்டம் 90
தஞ்சாவூர் எந்த காலகட்டத்துமே அதை எடுத்து காமிங்க. நீங்கள் இது போட்டிருக்கீங்க, மருது பாண்டியர் பேருந்து கழகம் போட்டிருக்கீங்க.
இல்ல
அந்த மாதிரி கிடையவே கிடையாது.
90 காலகட்டத்துல மருதுபாண்டியர் கழகம் தான் இருந்துச்சு.
நான் சொல்கிறேன், இப்பயும் சொல்கிறேன், எம்ஜிஆர் இது பஸ் இருக்குது, இந்த மதுரை பஸ் அப்படி தான் போடுவாங்களே தவிர ஒரு கம்யூனிட்டியோட பேரை வச்சதே கிடையாது. இந்த பஸ்ஸில் நீங்கள் போட்டு
இல்ல இல்ல, நீங்க மருதுபாண்டியர் இல்ல, மருதுபாண்டியங்கிறது கம்யூனிட்டி கிடையாது.
ஏன் மருது பாண்டியன் போக
நம்ம எது கம்யூனிட்டியா யோசிக்கணும் முதல்ல. அது என்னன்னா மருதுபாண்டியங்கிறது கம்யூனிட்டி கிடையாது, அவர் ஒரு தமிழர்.
ஆனா
அதனால அது கம்யூனிட்டி
சார்
96க்கு பிறகு தானே மாத்துச்சு
கிடையாது.
காலா அப்பெல்லாம் பிறக்கலாம் சார்.
அது.
பெரியார் மாதிரி
96ல தான்
அதனால 90ல வந்து
எல்லாம் சோழர் மருது பாண்டியர் எல்லாம் இருந்தது
கலைஞர் மாத்தினாரு, அது வரைக்கும் இருந்தது.
மருதுபாண்டியர் போக்குவரத்து கழகம்னு இருந்துச்சு. நம்ம அதனாலதான் வச்சிருக்கோம். ஆனா மருதுபாண்டியர்ங்கிறது ஒரு தமிழர்.
சார்.
ஓகே,
படத்தை கரெக்டாக சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி கையில் கொடுத்தீங்க.
ஆமா.
ஆனால் வந்து பப்ளிசிட்டி அந்த அளவுக்கு தெரியல. படம் பார்த்த பிறகு தான் படம் நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் விளம்பரங்களை பண்ணலாமா? உங்க ஹீரோ வெற்றி வேற இருக்காரு.
இல்ல
இப்போ நீங்கள் கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறீங்களே, இனிமேல் பப்ளிசிட்டி பண்ணுவாப்ல.
நீங்க நம்பிக்கை கொடுத்துருக்கீங்களே, ப்ரொடியூசர் ஏற்கனவே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்களாம் ஒரு நம்பிக்கை கொடுக்குறீங்களா படம் நல்லா இருக்குன்னு. ஏன்னா இப்போ நான் வெளில நிற்கும் போல எல்லாருமே சொல்லும் போல படம் நல்லா இருக்கு, கண் கலங்கிட்டீங்க.
இன்னொரு படம் ஜாக்கி சான் படம் இருக்கிறதால நின்று கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு.
அதனால படம் நல்லா இருக்கு நீங்க சொல்றீங்க. இதுக்கு மேல எங்க ப்ரொடியூசர் பப்ளிசிட்டி ஏத்திடுவாங்க படத்துக்கு. அதே மாதிரி Sakthi film factory sir, Sakthivel sir எங்களுக்கு இருக்காருல்ல, ஃபுல்லா சப்போர்ட்டா எல்லா தேட்டர்லயுமே போட்டிருக்காங்க.
இது வெற்றிக்கான படமா பிரபுக்கான படமா?
ஹீரோயினுக்கு நீச்சல் தெரியுமா?
ராஜபுத்திரன். ஏன்னா சிவாஜி பையன் பேர் தான் ராஜபுத்திரன் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, இது ராஜாவான பிரபு சார் படம் தான். ஆனா புத்திரனான அவரோட படமும், அதனால ராஜபுத்திரனுக்கான படம்.
ஹீரோயினுக்கு நீச்சல் தெரியுமா உங்களுக்கு? ஹீரோயின் நீச்சல் தெரியுமா?
ஹீரோயினுக்கு வந்து நான் இந்த சீன் எடுக்கும் போதுல அவங்கள்ட்ட கேட்டேன் நீச்சல்லாம் இருக்குன்னு.
ஏன்னா லாஸ்ட் ஸ்டண்ட் நல்லா இருந்தது.
5 வருஷத்துக்கு முன்னாடி நீச்சல் அடிச்சு பழகிருந்தாங்க போல. 5 வருஷத்துக்கு முன்னாடி நீச்சல் அடிப்பேன், இப்போ எனக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனா அப்ப எடுத்துட்டோம்.
Okay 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 okay, thank you thank you.
நம்ம ஊர் கிணறே பயமுறுத்தும், அந்த ஷார்ட் வேற மேல இருந்து எடுக்கிற மாதிரி.
ஆமா ஆமா ஓகே. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
Okay okay.
வா வா, எடுத்துட்டு வா.
எல்லா.